Praise the Lord brothers and sisters. Jeevavarthai இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வினாத்தாள் விடை பிரிவு சிறுவர் வேத பகுதி மாற்கு. இதற்கான வினாத்தாள் மற்றும் விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
ஜீவவார்த்தை வேதாகம போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறுவர் வினாத்தாளில் எண்பது மதிப்பெண்கள் மாற்கு சுவிசேஷத்திலிருந்து கேட்கப்பட்டுள்ளன. இருபது மதிப்பெண்கள் மனப்பாட பகுதியிலிருந்து. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம் யார்? யோவான் ஸ்நானகன். மாற்கு முதலாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்காம் வசனங்கள். கேள்வி எண் இரண்டு, யோவான் எதை புசித்தார்? வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும். மாற்கு முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் மூன்று, இதில் தன் தகப்பனை விட்டு இயேசுவுக்கு பின் சென்றவன் யார்? விடை யாக்கோபு. மாற்கு முதலாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்கள். கேள்வி எண் நான்கு, அசுத்த ஆவிகளும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று யாரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள்? விடை இயேசு. மாற்கு முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐந்து, ஒருவருக்கும் சொல்லக்கூடாது என்று கண்டிப்பாய் சொல்லியும் எங்கும் பிரசித்தம் பண்ணினவன் யார்? குஷ்டரோகி. மாற்கு முதலாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஐந்து வசனங்கள் வரை. கேள்வி எண் ஆறு, பூமியிலே பாவங்களை மன்னிக்க யாருக்கு அதிகாரம் உண்டு? மனுஷகுமாரனுக்கு. மாற்கு இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் ஏழு, ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த அல்பேயுவின் குமாரன் யார்? லேவி. மாற்கு இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு, யாரை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்ததாக இயேசு கூறினார்? பாவிகளை. மாற்கு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது, தெய்வ சமூகத்து அப்பங்களை தாவீது யாரிடத்தில் வாங்கி புசித்தான்? அபியத்தார். மாற்கு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் பத்து, ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருக்கிறவர் யார்? மனுஷகுமாரன். மாற்கு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று, பொவனர்கேஸ் என்றால் என்ன அர்த்தம்? இடி முழக்க மக்கள். மாற்கு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் பன்னிரண்டு, சூம்பின கையுடைய மனுஷனை இயேசு எங்கே சொஸ்தமாக்கினார்? விடை ஜெப ஆலயத்தில். மாற்கு மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று, தனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருப்பவன் யார் என்று இயேசு சொன்னார்? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன். மாற்கு மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு, கீழுள்ள பெயர்களில் யார் பன்னிரண்டு சீஷர்களில் ஒருவராக இருக்கவில்லை? மாற்கு. மாற்கு என்பவர் இயேசுவின் சீஷன் அல்ல. மாற்கு மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினைந்து, விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். விதை எதை குறிக்கிறது?
விதை வசனத்தை குறிக்கிறது. விடை வசனம். மாற்கு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பதினாறு. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டு பலன் கொடுக்கிறவர்கள் யார்? வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொள்பவர்கள். மாற்கு நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. தேவனுடைய ராஜ்யம் எந்த விதைக்கு ஒப்பாயிருக்கிறது? கடுகு விதைக்கு. மாற்கு நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, யாருக்கு? இயேசுவுக்கு. மாற்கு நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. அசுத்த ஆவியுள்ள மனுஷன் தன்னுடைய பெயர் என்னவென்று கூறினான்? லேகியோன். மாற்கு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபது. அசுத்த ஆவிகள் தங்களை டேஸ் உள்ளே அனுப்பும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டனர். பன்றிகள் உள்ளே. மாற்கு ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி யார் யாரிடம் கூறியது? இயேசு அசுத்த ஆவி பிடித்திருந்த மனுஷனிடத்தில். மாற்கு ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு சுகமான நபர் யார்? பெரும்பாடுள்ள ஸ்திரீ. மாற்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி மூன்று. இயேசுவால் உயிரோடு எழுப்பப்பட்ட சிறுபெண் யாருடைய மகள்? யவீரு. மாற்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. இயேசு உயிரோடு எழுப்பின சிறுமி எத்தனை வயதுடையவளாய் இருந்தாள்? பன்னிரண்டு வயதுடையவளாய் இருந்தாள். மாற்கு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. சிறு பெண்ணே எழுந்திரு, இயேசு அதற்கு எந்த வார்த்தையை சொன்னார்? தலித்தாகுமி. மாற்கு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஆறு. இயேசுவின் சகோதரன் யார்? யாக்கோபு. மாற்கு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. இயேசுவால் அனுப்பப்பட்ட சீஷர்கள் என்ன பிரசங்கித்தார்கள்? மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார்கள். மாற்கு ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. யோவான் ஸ்நானகனை சிரச்சேதம் பண்ணினவர் யார்? ஏரோது. மாற்கு ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் இயேசு ஆசீர்வதித்து கொடுக்கையில் அதை சாப்பிட்ட புருஷர் எத்தனை பேராயிருந்தார்கள்? ஐயாயிரம். மாற்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பது. ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின் அப்பங்களிலும் மீன்களிலும் மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடையில் எடுத்தார்கள்? பன்னிரண்டு கூடை நிறைய. மாற்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. ராத்திரியில் நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்தவர் யார்? இயேசு. மாற்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. இந்த ஜனங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் டேஸ் எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. இருதயம். மாற்கு ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்துவது எது?
அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும். மாற்கு ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் யார்? இயேசு. மாற்கு ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. எப்பத்தா என்றால் என்ன அர்த்தம்? திறக்கப்படுவாயாக. மாற்கு ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. ஏழு அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் இயேசு ஆசீர்வதித்து கொடுத்தபோது எத்தனை பேர் சாப்பிட்டார்கள்? நாலாயிரம் பேர். மாற்கு எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. ஏழு அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் சாப்பிட்டு திருப்தியடைந்த பின் எத்தனை கூடைகளில் மீதியான துணிக்கைகளை எடுத்தார்கள்? ஏழு கூடைகள். மாற்கு எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. நீர் கிறிஸ்து என்று இயேசுவை குறித்து சொன்ன சீஷன் யார்? பேதுரு. மாற்கு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. ஒருவன் இயேசுவை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து டேஸ் எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன். சிலுவையை எடுத்துக்கொண்டு. மாற்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பது. இயேசுவின் நிமித்தமும் சுவிசேஷத்தின் நிமித்தமும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை என்ன செய்வான்? இரட்சித்துக் கொள்வான். மாற்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. மறுரூப மலையில் இயேசுவோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டவர்கள் யார்? எலியா, மோசே. மாற்கு ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. மரித்த பின்பு எத்தனை நாட்களில் உயிரோடு எழுந்திருப்பதாக இயேசு கூறினார்? மூன்று. மாற்கு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. முதல்வனாயிருக்க விரும்புகிறவன் எல்லாருக்கும் யாராக இருக்க வேண்டும்? ஊழியக்காரனாய். மாற்கு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. சிறு பிள்ளைகளை இயேசுவிடம் கொண்டு வந்தபோது அவர்களை அதட்டினது யார்? சீஷர்கள். மாற்கு பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. இயேசு சிறு பிள்ளைகளை என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். மாற்கு பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. உனக்கு உண்டானவையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, பின்பு என்னை பின்பற்றி வா என்று இயேசு யாரிடம் சொன்னார்? மிகுந்த ஆஸ்தியுள்ளவனிடம். மாற்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வசனங்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் எது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும்? ஒட்டகம். மாற்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. மனுஷகுமாரன் எங்கே பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். எருசலேம். மாற்கு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. பார்வையற்றவன் திமேயுவின் மகன். இயேசுவால் பார்வையடைந்தவன் யார்? பர்த்திமேயு. மாற்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. கழுதை குட்டியின் மேல் ஏறி இயேசு எருசலேமிற்குள் வருகையில் ஜனங்கள் என்ன சொன்னார்கள்? ஓசன்னா. மாற்கு பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் டேஸ் என்னப்படும்? ஜெப வீடு. மாற்கு பதினொன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. ஜெபம் பண்ணும்போது எதையாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். மாற்கு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளின கல் என்னவாயிற்று? தலைக்கல்லாயிற்று. மாற்கு பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. இயேசுவிடம் கொண்டு வரப்பட்ட பணத்தில் யாருடைய சுரூபமும் மேலெழுத்தும் இருந்தது? ராயனுடைய சுரூபமும் மேலெழுத்தும். மாற்கு பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதித்தவர்கள் யார்? சதுசேயர். மாற்கு பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. காணிக்கை பெட்டியில் பணம் போட்ட மற்றெல்லாரை பார்க்கிலும் இந்த ஏழை விதவை அதிகமாய் போட்டாள். எவ்வளவு? இரண்டு காசு. மாற்கு பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? நம்பாதீர்கள். மாற்கு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. வானமும் பூமியும் ஒழிந்து போம், எது ஒழிந்து போவதில்லை? இயேசுவின் வார்த்தைகள். மாற்கு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. குஷ்டரோகியாயிருந்து பெத்தானியாவில் இயேசுவை போஜன பந்திக்கு அழைத்தது யார்? சீமோன். மாற்கு பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபது. யூதாஸ் இயேசுவை யாரிடம் காட்டிக் கொடுக்க சென்றான்? பிரதான ஆசாரியன். மாற்கு பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. இயேசுவின் சரீரமாயிருக்கிறது எது? அப்பம். மாற்கு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. பேதுரு இயேசுவை எத்தனை முறை மறுதலிப்பாரென்று இயேசு சொன்னார்? மூன்று முறை. மாற்கு பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. மாம்சம் பலவீனம் உள்ளது, எது உற்சாகம் உள்ளது? ஆவி. மாற்கு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. கெத்செமனே தோட்டத்தில் இயேசு எத்தனை முறை சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டார்? மூன்று முறை. மாற்கு பதினான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. யூதாஸ் என்ன செய்து இயேசுவை காட்டிக் கொடுத்தான்?
முத்தம் கொடுத்தான். மாற்கு பதினான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஆறு. இயேசுவை பிடித்தபோது தூரத்திலே அவருக்கு பின் சென்ற சீஷன் யார்? பேதுரு. மாற்கு பதினான்காம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஏழு. பேதுரு இயேசுவை மறுதலிக்கும் போது சேவல் எத்தனை முறை கூவிற்று? இரண்டு முறை. மாற்கு பதினான்காம் அதிகாரம் எழுபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி எட்டு. இயேசுவை விசாரிக்கும்படி யாரிடத்தில் கொண்டு போனார்கள்? பிலாத்து. மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்பது. பிலாத்து இயேசுவை விடுதலையாக்க மனதாயிருக்கையில் ஜனங்கள் யாரை விடுதலையாக்க கேட்டார்கள்? பரபாஸ். மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபது. இயேசுவின் சிரசில் அவர்கள் எதை சூட்டினார்கள்? முள்முடி. மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்று. இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று ஜனங்கள் சொன்னார்கள்? சிலுவையில் அறையும் என்று. மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி இரண்டு. இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டவர்கள் யார்? இரண்டு குற்றவாளிகள். மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி மூன்று. இயேசுவை எங்கே சிலுவையில் அறைந்தார்கள்? கொல்கொதா. மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி நான்கு. பிலாத்துவிடம் சென்று இயேசுவின் சரீரத்தை கேட்டவன் யார்? யோசேப்பு. மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஐந்து. சிலுவையின் மேல் என்ன எழுதப்பட்டிருந்தது? யூதருடைய ராஜா. மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஆறு. கல்லறையில் இயேசுவின் சரீரத்திற்கு சுகந்த வர்க்கமிடும்படி சென்றவர்கள் யார்? மேற்கூறிய மூவரும். மகதலேனா மரியாள், இயேசுவின் தாயாகிய மரியாள், சலோமே. வேதாகமத்தில் யாக்கோபின் தாயாகிய மரியாள் என்று கொடுக்கப்பட்டிருக்கும். இயேசுவின் சகோதரன் யாக்கோபு. மாற்கு பதினாறாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஏழு. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு யாருக்கு முதலில் தரிசனமானார்? மகதலேனா மரியாளுக்கு. மாற்கு பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி எட்டு. விசுவாசமுள்ளவனாகி டேஸ் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். ஞானஸ்நானம் பெற்றவன். மாற்கு பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்பது. சுவிசேஷத்தை விசுவாசியாதவனுக்கு என்ன நடக்கும்? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். மாற்கு பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் எண்பது. சீஷர்கள் பிரசங்கம் பண்ணின போது கர்த்தர் அதை எப்படி உறுதிப்படுத்தினார்? அடையாளங்களினால். மாற்கு பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி ஒன்றிலிருந்து நூறு வரை மனப்பாட பகுதியிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. மனப்பாட பகுதி சங்கீதம் நூற்றி பதினொன்று. கேள்வி எண் எண்பத்தி ஒன்று. அவருடைய டேஸ் செய்கிற யாவருக்கும் நற்புத்தியுண்டு, கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும். சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்து. கேள்வி எண் எண்பத்தி இரண்டு. அவர் தமக்கு பயந்தவர்களுக்கு கொடுப்பது எது? ஆகாரம். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஐந்து.
கேள்வி எண் எண்பத்தி மூன்று. அவருடைய எது மகிமையும் மகத்துவமும் உள்ளது? செயல்கள். சங்கீதம் நூற்றி பதினொன்று மூன்று. கேள்வி எண் எண்பத்தி நான்கு. அவர் டேஸ் என்றைக்கும் நிற்கும். புகழ்ச்சி. சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்து. கேள்வி எண் எண்பத்தி ஐந்து. அவருடைய நாமம் டேஸ் டேஸ் ஆனது. பரிசுத்தமும் பயங்கரமுமானது. சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்பது. கேள்வி எண் எண்பத்தி ஆறு. அவருடைய டேஸ் என்றென்றைக்கும் நிற்கும். நீதி. சங்கீதம் நூற்றி பதினொன்று மூன்று. கேள்வி எண் எண்பத்தி ஏழு. அவர் தமது ஜனத்திற்கு டேஸ் அனுப்புகிறார். மீட்பு. சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்பது. கேள்வி எண் எண்பத்தி எட்டு. கர்த்தர் இரக்கமும் டேஸ் மன உருக்கமும் உள்ளவர். சங்கீதம் நூற்றி பதினொன்று நான்கு. கேள்வி எண் எண்பத்தி ஒன்பது. செம்மையானவர்களுடைய டேஸ் டேஸ் கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேன். சங்கத்திலும் சபையிலும். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்று. கேள்வி எண் தொண்ணூறு. அவருடைய டேஸ் உண்மையானவைகள். கட்டளைகள். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஏழு. கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்று. தமது டேஸ் என்றென்றைக்கும் நினைப்பார். உடன்படிக்கையை. சங்கீதம் நூற்றி பதினொன்று ஐந்து. கேள்வி எண் தொண்ணூற்றி இரண்டு. கர்த்தரின் டேஸ் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் டேஸ். கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பதினொன்று இரண்டு. கேள்வி எண் தொண்ணூற்றி மூன்று. அவர் தம்முடைய டேஸ் நினைவு கூறும்படி செய்தார். அதிசயமான செய்கைகளை. சங்கீதம் நூற்றி பதினொன்று நான்கு. கேள்வி எண் தொண்ணூற்றி நான்கு. தமது கிரியைகளின் டேஸ் அவர்களுக்கு தெரியப்படுத்தினார். பலத்தை. சங்கீதம் நூற்றி பதினொன்று ஆறு. கேள்வி எண் தொண்ணூற்றி ஐந்து. ஜாதிகளின் டேஸ் தமது ஜனங்களுக்கு கொடுத்ததினால். சுதந்திரத்தை. சங்கீதம் நூற்றி பதினொன்று ஆறு. கேள்வி எண் தொண்ணூற்றி ஆறு. அவருடைய கரத்தின் டேஸ் சத்தியமும் நியாயமுமானவைகள். கிரியைகள். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஏழு. கேள்வி எண் தொண்ணூற்றி ஏழு. கர்த்தருக்கு பயப்படுதலே டேஸ் ஆரம்பம். ஞானத்தின் ஆரம்பம். சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்து. கேள்வி எண் தொண்ணூற்றி எட்டு. அவருடைய செயல் டேஸ் டேஸ் உள்ளது. மகிமையும் மகத்துவமும் உள்ளது. சங்கீதம் நூற்றி பதினொன்று மூன்று. கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்பது. தமது உடன்படிக்கையை நித்திய டேஸ் கட்டளையிட்டார். உடன்படிக்கையாக. சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்பது. கேள்வி எண் நூறு. அவைகள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களுக்கும் உறுதியானவைகள். அவைகள் உண்மையும் டேஸ் செய்யப்பட்டவைகள் செம்மையுமாய். சங்கீதம் நூற்றி பதினொன்று எட்டு. ஜீவ வார்த்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வேதாகம பகுதி வினாத்தாளின் இறுதி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம். சிறுவர், வாலிபர் மற்றும் பெரியோர் மூன்று பிரிவினருக்கும் யோவான் எழுதின சுவிசேஷத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். மனப்பாடம் சிறுவர் பிரிவிற்கு சங்கீதம் பத்தொன்பது, வாலிபர் மற்றும் பெரியவர்கள் பிரிவுக்கு சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று முதல் நாற்பது வசனங்கள் வரை. சிறுவர் பிரிவுக்கு மனப்பாடம் சங்கீதம் பத்தொன்பது. வாலிபர் மற்றும் பெரியவர் பிரிவிற்கான மனப்பாடம் சங்கீதம் நூற்று பத்தொன்பது ஒன்று முதல் நாற்பது வசனங்கள் வரை. வேதாகம தேர்வு தேதி ஜூன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த நாளிலே இந்த தேர்வானது நடைபெறும் என்று வேதாகம குழுவினர் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கென்று இப்பொழுதே இருந்தே நீங்கள் ஆயத்தப்படுங்கள். உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல தெரிவிங்கள் குட்டீஸ். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஒவ்வொரு வேதாகம தேர்விலும் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.